Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்,
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், எங்கேயாவது அணில்கள்லாம் சுதந்திரமா எல்லாத்து மேலேயும் ஏற விட்டாங்க, அங்க அது கூட பண்ண முடியலல்ல சார்.
அது வெட்டு கிரவுண்டு, அது வெட்டு கிரவுண்டு. அதனால இல்லை. இன்னொன்று, இவங்க அந்த போலீஸுடைய அந்த கண்ட்ரோல் இருந்தனால தான் நேற்று இதாகிடுச்சு. இவர் அங்கே மட்டும் டைமுக்கு போனீங்க, ஏன் மற்ற இடத்துல போக வேண்டியதான டைமுக்கு?
ம்.
நேற்று யாரோ சொல்லியிருக்காங்க, கரெக்டாக டைமுக்கு இந்த தடவை கடைப்பிடிச்சிட்டு வந்தார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்தார், அவ்வளோதான்.
ஓகே.
இதெல்லாம் முக்கியங்க. அவன் கரெக்டாக பார்த்தீங்களா, அவன் எல்லையில் நுழைஞ்சவொடனே இந்த பைக்கில் தொடர்றது எல்லாத்தையும் பேரிகேட் போட்டு தடுத்துட்டான். உள்ளூர்காரங்க வர தடுக்கிறான். யோ நான் வீட்டுக்கு போயிருந்தேன், ரெண்டு நாள் நான் போக போகிறேன், சரி சரி போங்க போங்க. இதுதான் போலீஸ் நினச்சா இது இனிமேல் இவருக்கு தான். இப்போ பார்த்துட்டாங்களா, தமிழ்நாட்டில் இதுதான் சொல்லுவாங்க, 5000 பேர் QR code தான் அடுத்து
ஆமாம் சார், அந்த QR கோடு வந்து காவல்துறை சொன்னதா இல்லை தவெக கொடுத்தது?
இவங்க கொடுப்பாங்க.
சார், 1500 ரூபாய்க்கு வித்திருக்காங்கன்னா சொல்றாங்களே, உண்மையா இருக்குமா சார்?
அதெல்லாம் நடந்துச்சுங்க, விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்துச்சுங்க. இவரே வச்சிருந்தாருங்க ஒரு பைக்குள்ள போட்டுக்கின்னு அவ்வளோ கார்டு. இதான் சொல்கிறேனே, நீ பொதுச் செயலாளரே கிடையாது, டிக்கெட் ஏஜென்ட்டு சுற்றிக்கின்னு காடை வச்சுக்கின்னு அவனுக்கு கொடு, ஏ இந்தாடா அவனுக்கு கொடுறா, டே இந்தாடா, இதே வேலை தான். ஒரு கூட்டம்னா ஒரு டிக்னிட்டி இருக்கணும். அந்த மாவட்டத்தில் எல்லாத்தையும் பொறுப்பை ஒப்படைச்சிடணும். அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான். நீ வந்தியா மேடையில் உட்காரணும், என்ன பேசணுன்றது ரெடி பண்ணிக்கணும். தலைவருக்கும் சொல்லிடணும், இந்தந்த சப்ஜெக்ட் இந்த மாவட்டத்து மாதிரி பிரச்சனை, மாவட்ட செயலர் கூப்பிட்டு யார் யார் மேடையில் இருக்கணும், யார் யார் பேச போகிறாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். 2 மாவட்ட நிர்வாகி, ஒருத்தர் வரவேற்பு, ஒருத்தர் நன்றி உரை, மற்ற விஷயங்கள்லாம். இன்றைக்கி அதிமுக பொதுக்குழு நடந்தது இல்லை, வரவு செலவு வச்சாங்களா?
ம். ம்.
பொதுக்குழுனா வரவு செலவு வச்சு ஒப்புதல் வாங்கணும். அப்போ தான் தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் பொதுக்குழு நடத்தணும்னு அர்த்தம்.
ஆமா.
இவங்க எத்தனை பொதுக்குழு நடத்திக்கிறாங்க? 3 நடத்திக்கிறாங்க.
ஆமாம்.
எங்கேயா வரவு செலவு வச்சாங்களா? நான் சொல்கிறேன், சொன்னதுக்கு ஏன்ட்டே ஒரு மாநில நிர்வாகி பேசுகிறாரு சார், அதெல்லாம் எங்களுக்குள்ளேயே அங்கே உள்ளே வச்சிட்டோம். அது எப்படிங்க? பொதுக்குழுவில் வச்சு நீங்கள் ஒப்புதல் வாங்கணும். படித்தாரா? எப்படின்னா எல்லா செலவையும் படிக்க மாட்டாங்க. எல்லா செலவும் ஒரு இன்டர்னல் ஆடிட்டிங் கமிட்டி இருக்கும். அவன் பார்த்துட்டு அவன் ஒரு ஒப்புதல் கொடுப்பான். அதை கொண்டு வந்து செயற்குழுவில் வச்சுருவாங்க. செயற்குழுவில் அந்த டீட்டெயிலாம் வச்சு பேசிடுவாங்க. அப்புறம் அதோடைய ஒரு கிறிஸ்பான விஷயத்தை மட்டும் வருது, மொத்த வரவு மொத்த செலவு அது இதுன்னெலாம் போட்டு அதை பொருளாளர் பொதுக்குழுவில் படிப்பார். இதுக்கு ஒப்புதல் வேணும்னு கேட்பார். பொதுக்குழு ஒப்புதல் கொடுக்கும். இதுதான் நடைமுறை எல்லா கட்சியிலையும். இவர்கள் கட்சியில் மட்டும் கிடையாது. இவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை மிஞ்சியவர்கள்.
ஓகே
இதுதான் லட்சணம்.
ஓகே சார், அதிமுக பொதுக்குழுவில் வந்து பிரிந்து போனவர்களை இணைக்கிற முயற்சிகளை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பேசப்படுது. ஓபிஎஸ் மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஓபிஎஸ் உள்ள வர மாதிரிலாம் இல்லைங்க.
ம்.
அதிமுகவில் இப்போ ஒரு மனமாற்றம் என்னன்னா, கட்சிக்குள்ளே இப்போ பிஜேபியார் ரொம்ப முன்னெடுப்பு நடத்துகிறாங்க.
ம்.
குண்டு வச்சது யார்?
அண்ணாமலை, இவங்களெல்லாம் இது பண்ணது அவர் தானே, ஆப்ரேஷன் லீடர் அவர் தான்.
ம். ம்.
அந்த லீடரையே கூப்பிட்டு டிடிவியை கூப்பிட்டு வரது உன் வேலைன்னு அவர் கையில் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
அவரையும் கூப்பிட்டு நல்லா வார்ன் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவருடைய அந்த வார் ரூம்லாம் வச்சுக்கிட்டுலாம் ஆடி இருந்தார். அதுக்கான நிதியெல்லாம் கட் பண்ணி விட்டாங்க. வார் ரூம்லாம் இனி கட்சிக்கு தான், நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீ பண்ணுறதா இருந்தால் கட்சிக்கு ஊர் விளைக்கிற மாதிரி எதாவது பண்ணனா லாஸ்ட் வார்னிங்ட்டாங்க. டிடிவி உன்னால தான் கெட்டு போனார், நீயே அவரை கூப்பிட்டு வா. பேசிட்டு போனார்ல டெல்லிக்கு போவோம், டிடிவிட்ட பேசிட்டு.
ஆமாம்.
ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்கி தாவேகாட்ட கல்லா கட்டலாம், டிஎம்கிட்டையும் கல்லா கட்டலாம்னு நினச்சாரு. அவரையும் கூப்பிட்டு வார்ன் பண்ணி, ஒன்று நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி விடுவோம், நீ உனக்கு என்ன பண்ணுவியா அப்படின்ட்டு தனி கட்சி தொடங்கலாம் நிறுத்திக்கணும், நாங்கள் உனக்கு ஏற்பாடு பண்ணி தருவோம், சீட்டு வாங்கி தருவோம், என்டிஏ கூட்டணியில் தான் இருக்க அப்படின்னு சொல்லி அவரே அனுப்பிச்சிட்டாங்க. அதான் அவர் அந்த கோவத்தோட வந்தோன்னே இங்கே மைக்கை போட்டு, எப்போ சார் தனி கட்சி? நான் எப்போ சொன்னேன் தனி கட்சின்னு? யோ போன வாரம் தான் சொன்னீங்க, அப்புறம் என்ன? அதை சொல்கிறதுக்கு அவனுக்கும் தைரியம் இல்லை. சரி ரைட்டு, அது ஒரு பார்ட்டு. மூணாவது யார்? sengottaiyan திமுக சேர்றதுக்கு ட்ரை பண்ணார். கொன்றுவோம், போயிரு அங்கே தாவேகளை போயிரு, நாங்கள் என்ன சொல்கிறோமோ செய்யணும் போ. ஏன்னா இங்கே இருக்கும்போதே எங்கள் அப்பா சித்தப்பா அமித்ஜி தான், அவர் சொன்னபடி தான் நான் இங்கே செஞ்சேன்னு சொன்னாரா?
ஆமாம்.
அப்போ தாவேகளை போனால் என்ன பண்ணுவார்? அதிமுகலேருந்து வேலை பண்ணார். அதனால் அங்கே இது, அதனால் 3 பேரையுமே உடச்சி விட்டாங்க. டிடிவியை கூட்டு வரது வேலைன்னு அண்ணாமலை தலையில் கட்டிட்டாங்க. இப்போ அதை பேசி தான் அவர் அங்கே போயிருக்காரு. அதனால் அதெல்லாம் போவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓகே சார், sengottaiyan வந்து தமிழ்நாட்டில் தவெகவை வளர்க்குறதுக்கான பெரிய முன்னெடுப்புகளை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். டிசம்பர் 18ஆம் தேதி கூட்டம்லாம் போட்டிருக்காங்க. 84 விதிமுறைகள்லாம் விதிச்சிருக்காங்க
ஆ யார்?
நிபந்தனைகள் சார். ஆமா சார்.
தமிழ்நாடு அரசு சார்.
போலீஸா?
ஆமாம்.
கூட்டம் நடத்த, பொதுக்கூட்டம்.
sengottaiyan வந்து விஜய்க்கு விதிச்சிருக்காரா?
இல்லை இல்லை சார், போலீஸ் வந்து 84
போலீஸ் வந்து sengottaiyan விதிச்சிருக்கா?
சார் போலீஸ் வந்து பொதுக்கூட்டத்துக்கு
தவெகவுக்கு சார்.
தவெக வந்து போலீஸுக்கு விதிச்சிருக்கா?
விதிச்சிருக்கு சார்.
சார்
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சார் தவெக பொதுக்கூட்டத்துக்கு போலீஸ் 85 நிபந்தனைகள் விதிச்சிருக்கு.
காவல்துறை.
அது 85லாம் இருக்காது, அவன் பைத்தியக்காரன் வளருவான். வழக்கமாக ஒரு பிரிண்டட் இருக்குங்க, இந்த 23 நிபந்தனைகள் இருக்குல்ல, அந்த இதை கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு நாம்கேவாஸ் மாதிரி. அது இவர்கள் தான் கூட்டம் நடத்தாமல் இந்த வேலைலாம் பண்ணதுனால.
ஓகே.
இன்னொன்று, இப்போ நீங்கள் இன்னைக்கு சோறு போட்டாங்கல்ல பொதுக்குழுவில், எவனாவது போயிட்டு ரமேஷ் அங்கே என்ன நடக்கிறது, சுரேஷ் போன தடவை இது வச்சாங்க, இந்த தடவை பருப்பு குழம்பு இந்த கூட்டு அந்த கூட்டு வச்சுக்கிறாங்க, எதாவது போட்டாங்களா?
இல்லை.
இல்ல.
அது என்ன தாவேகால மட்டும் போய் பண்ணுகிறீங்க? மெனு கார்டு உட்பட சொல்லுங்கிறானா? இதான் அவனுக்கு வேலை. தாவேகானா ஏதாவது பேசுனா எல்லாம் பார்ப்பாங்க. இந்த முறை சுட சுட பரிமாறப்பட்ட அப்படின்னு போட்டோம்னா அவனா என்னடா சுட சுட அப்படி பார்ப்பான். அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கல்லா கட்டுறது, இதுதான் வேலை அவங்களுக்கு. போன தடவை இந்த வண்டியில் வந்தார், இந்த தடவை இந்த வண்டியில் வந்தார், இந்த வண்டியுடைய இன்சூரன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பான். என்னன்னு சொல்ல மாட்டான். என்னன்னு கேட்டால் கரெக்டாக கட்டிக்கிறாருன்னு கீழே சொல்லுவான். இந்த வேலை தான் இவங்களுக்கு, இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு வேலை. அதனால் 84 நிபந்தனை, அடுத்த தடவை நான் எழுதுறேன் 150 நிபந்தனை போட்டிருக்காங்க அப்படின்னு. வெறும் அரை டவுசரில் தான் வரணும் விஜய், புஸ்ஸி வேஷ்டி கட்டு வரணும்,
ஓகே.
ஆதவ் அர்ஜுனா ஜீன்ஸ் பேண்ட்டு போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிபந்தனை போட்டுடலாமா?
ஓகே சார், நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லியிருக்காரு சார், விஜய் ஒரு கவுன்சிலராக கூட ஆகலை இன்னும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு sengottaiyan சொல்லியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் எந்த தொகுதியில் நின்னாலும் அவரை டெபாசிட் இழக்க வைப்பது தான் நம்மளுடைய டார்கெட்.
அது என்ன காண்ட தெரியல இவருக்கு நயினார் நாகேந்திரன் மேலே. நயினா நீ போய் பாண்டிச்சேரியில் நீ மத்திய அரசு பேசினா பதில் சொன்னார்.
ஆமாம்
இவ்வளோ திட்டங்கள் வருது, எதை பற்றியும் தெரியாமல் நீ இருக்கிற, இன்னொரு கவுன்சிலர் ஆகலை, ஆனால் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஆசைப்படுறேன்னு.
ஆமாம் ஆமாம்.
கரெக்டு தானே? உடனே ஒரு டெபாசிட் இருக்க வைப்பாராம் அவரை. இவர் சொல்லிக்க வேண்டியதான். அந்த தொண்டர் இப்பெல்லாம் ரொம்ப பேர் கை தட்டணும்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஏய் உனக்கு அவ்வளோதான் ஆணையிடுறேன் பாரு, நான் அவ்வளோ ஸ்பீடாக பேசுகிற மாதிரி அப்படின்னு பேசிட்டு எல்லாம் பண்ணுங்க. இவங்க எடுக்கிற ஆள் யாருமே இப்போ உள்ளே வரமாட்டேங்கிறாங்க. தவெக உள்ள எல்லாம் எக்ஸ்பைரி பார்ட்டியாக வருது. சார் வரேன், எங்கே ஏடிஎம்கேல எம்எல்ஏ வரணும் சார். எப்போ இருந்தீங்க சார்? 1977 உங்களோட தான் நான் இருந்தேன், தொகுதி நின்னேன்.
ம்
ஓ அந்த பேட்சா நீ, பழைய பட்டன்ஸ் எல்லாம்? ஆமாம். சரி என்ன பண்ணுறது, வா வா சேர்த்து சேர்த்தா பேர் அவனே பார்க்குறான். மற்றவன் அதிமுகலேயே பார்க்குறாங்க. ஏப்பா இவர் யார்? அதிமுக எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ சார். சார் எம்ஜிஆர் காலத்தில் எம்எல்ஏ வந்தார். அப்படியா? இப்போ நம்ம அதிமுக இருந்தார். ஆமாம் சார், அதிமுக தான் இருந்தாராம். உறுப்பினர் ரேட்டை மட்டும் வச்சுக்கிறாரு, சேர்ந்தார், அவ்வளோதான். இப்படிதான் முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் சேர்ந்தார்ல, 80 பேட்ச்.
ம்.
அப்போது அவர் 80ல் வந்து அவர் எம்எல்ஏ வந்தாராம். யாருக்கு மாவட்டத்திலே எவனுக்கும் தெரியல. இவரை சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறீங்க? வர்ற அன்னைக்கு சந்தன மாலை போட்டு இளநீ குத்து, ஸ்டாப் போட்டு இளநீ குத்து சாப்பிடு. ஐயோ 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 ஒரு பயங்கரம். அப்புறம் போப்போ போகிறோம் போகிறோம் போ. இந்த 10 ஸ்டார்லி பண்ணுவானே, ஆமாப்பா இவர் தான் எங்கள் அப்பா, என்னுடைய வளர்ச்சி முக்கியமானது, ஒரு பஸ் ஏற்றி விடு, அதுதான். எனக்கு எப்போ பார்த்தாலும் இதான் ஞாபகம் வரும் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா. இந்த இவர் தான் இவர் திராவிட கழகத்துலேருந்து எல்லா கட்சியிலேருந்து பெரிய பேச்சாளர், பயங்கரமானது. இவர் வந்து வாய் திறந்தா அவள் தான், இவர் பஸ் ஏற்றி விடு, அவள் தான்.
சார், ஆனால் nanjil sampath வந்து தமிழ்நாட்டு அரசியலில் 26 திரும்பி பார்க்குற அளவுக்கு பேசப்படுது சார். தவெகவில் இருந்து
சார் அதுவும் விஜயே நாஞ்சில் சம்பத்தோட பெரிய ஃபேன் சார்.
ஆமாம், அது நடக்கும். ஏன்னா இவங்க பண்ணுற கூத்துக்கெல்லாம் தமிழ்நாடை இவங்களை திரும்பி பார்க்கும்.
விஜயே நாஞ்சில் சம்பத்தோட பெரிய ஃபேன் வேற சார்.
அது சொல்லிக்க வேண்டியதான். என்னன்னா நான் வந்துக்கிறாரு யார் இவருன்னு கேட்டிருப்பாரு. இவர் தாங்க nanjil sampath. அப்படியா, நான் என்ன சொல்லணும்? உங்கள் பெரிய ஃபேனுன்னு சொல்லுங்கள், நான் உங்கள் பெரிய ஃபேனு, அவ்வளோதான். ஒருவேளை nanjil sampath ஒரு படம் நடிச்சார்ல, அதை பார்த்துருப்பாரு.
துப்புனா தொடச்சிக்குவாங்க.
அதை பார்த்துட்டு சரி இவருக்கு நம்ம ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிடலான்ட்டு இது பண்ணியிருப்பார். காரி துப்பினாலும் துடைத்துக் கொள்வேன்னு வரல. அதனால் ஏங்க விஜய்க்கெல்லாம் நான் அவங்களோட பழகுனவங்க தான், நான் பேசுனதை வச்சு சொல்கிறேங்க. அரசியல் பக்கமே வந்தது கிடையாது விஜய். அப்புறம் எப்படிங்க நாஞ்சில் சம்பத்து தெரியும்? அவருக்கு தெரிஞ்செல்லாம் கலைஞர் தெரியும், ஜெயலலிதா தெரியும், எடப்பாடி பழனிசாமி தெரியும், ஸ்டாலின் தெரியும், இப்படி தான். ஏன் நாஞ்சில் சம்பத்தெல்லாம் விஜய் தெரிஞ்சு வச்சிருப்பாப்புல? அப்படி தெரிஞ்சு வச்சிருந்தா இன்னைக்கு விஜய்க்கு பேசுறதுக்கு பிரச்சனையே இல்லைங்க. அரசியல் அவ்வளோ அழகாக பேசுவாங்க.
அது சொல்லு, என்ன யார் இவருன்னு இருப்பாங்க. இதாங்க nanjil sampath பெரிய ஆளுங்க, பயங்கரமாக பேசுவாருங்க, வண்ட வண்டியாக பேசுவார். எந்த கட்சியில் இருக்கிறாரோ அந்த கட்சி தலைவர்களை கூட திட்டுவாருங்க அப்படின்னு அவர் அவரை திட்டுவார்.
சில நேரங்கள் அவர் அவரே கூட திட்டிப்பார் சார்.
அப்போ இவர் என்ன, நான் என்ன சொல்லணும், உங்க ரசிகர்னு சொல்லிட்டுங்க, வேலை முடிஞ்சிடும். அதுதான். உடனே நான் புதிதாக பிறந்தது போல் நெகிழ்ந்து விட்டேன் அப்படின்னு. போன வாரம் தான் அவரை சொன்னீங்க, வருங்கால முதல்வர்னு சொன்னீங்க, அது போன வாரம், இது இந்த வாரம். அதனால அவர் பாவம் என்ன பண்றது. இப்போ உக்காந்துட்டு நான் ஏன் திமுகலேருந்து விலகினேன்னு பேசினுக்கிறாரு. இன்னும் அவர் இதுக்கே வரல, திமுக இருந்து வெளியே வரல அவர்.
எல்லா யூடியூப்லையும் பேசுவார்.
இதுக்கப்புறம் அவர் மற்றவங்களை திட்ட ஆரம்பிக்கணும். அப்புறம் வண்ட வண்டியா திட்டுவாரா? இது இந்த ஒரு படத்துல வடிவேல் கூட்டு வந்து சாணி அடிக்க விடுவோம் அப்படியே, என் தலைவனை பார், அவன் நடையப்பார், உடையப்பாருன்னு அந்த மாதிரி பண்ணுவாரு. பண்ணிட்டு இவரு கம்முன்னு இருப்பாரு. அவன் யாரை திட்டுவான்? விஜய் திட்டுவான்.
விஜய் திட்டுவார்.
இந்த வடிவேல் கூட்டு வருவானே, தலைவா ஏய் வந்துட்டார் பாரு தலைவர், அவர் நடையப்பார் உடையப்பார். அந்த கதை தான் நடக்க போகுது. நீங்க வேணா பொறுத்து இருந்து பாருங்க, இந்த வேலை தான் நடக்கும்.
ஓகே ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. இடி வந்து திமுகவை நெருங்கி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ
என்ன அது என்ன புயலா, அது நெருங்கிட்டே இருக்குன்றது.
நேருவோட வழக்கம் வந்து 1020 கோடி.
இவங்க மாட்டிக்கினே இருக்கிறாங்க இடியிலன்னு சொல்லுங்க. இடி என்ன நெருங்கினே இருக்குது, இவர்கள் இடி வலையில போய் விழுந்துனே இருக்கிறாங்க. தப்பு மேலே தப்பு பண்ணிட்டே இருக்காங்க.
இல்லை சார், முதல்வர் ஸ்டாலின் கூட சொல்லியிருக்காரு சார், இந்த மாதிரி எதிரிகளை குறைச்சி மதிப்பிட வேணாம், இடி ஐடி போன்ற விஷயங்களை வச்சு நம்ம நெருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ஆமாம், நீங்கள் அவ்வளோ தப்பு பண்ணிக்கிறீங்க, அதை வச்சு நெருக்க தான் செய்வாங்க. நீங்கள் யோகியராக இருந்தால் கிட்டே வருவாங்களா? இது உலகத்துல இல்லாத அதிசயம். பொதுவாக இடி எப்படி வரும்னா, ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் குற்றவாளி பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குன்னா இடி உள்ள வரும்.
ம்.
இப்போ ஈடியே ஆதாரத்தை வச்சுக்கிட்டு இவங்கள்ட்ட கொடுத்து ஏப்பா அது மாதிரி இவ்வளோ தப்பு பண்ணிக்கிறாங்க, அவர் மேலே வழக்கு போடுன்றாங்க.
ஆமாம்
இப்போ வரையும் போட மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் இப்போ கோர்ட்டுக்கு வந்தோன்னா கோர்ட்டு கூப்பிட்டு காரி துப்போம். ஏன்னா அவ்வளோ ஆதாரங்கள். நீங்கள் செந்தில் பாலாஜி வழக்கை விட அதிகமான ஆதாரங்கள்.
ஆமாம்.
250 பக்கத்துக்கு மேல கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி.
வாட்ஸ்அப் சாட்டு, இந்த வேலைக்கு சேர்ந்தவங்க அக்கௌண்ட்லேருந்து 30 லட்ச ரூபா 25 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆனது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த ஜாப் ராக்கெட்டில் எடுத்திருக்காங்க. இப்போ எடுத்தது வந்து ரொம்ப மோசம். இன்றைக்கி கூட ஃபெடரல் எழுதியிருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளே உடந்தையா அந்த அளவுக்கு லிஸ்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
அவ்வளோ மோசமாக இந்த இது நடந்திருக்கு. இதில் வந்து தப்பவே முடியாது, பெரிய அளவு சிக்கல். இது கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு பார்த்தா அதிர்ச்சியாகிடுவாங்க ஜட்ஜிலாம். இவங்க போய் என்ன சொல்லுவாங்க, இதை நாங்கள் நன்றாக படித்தோம், இது வழக்கு பதிவும் அளவுக்கு இதில் ஒன்றுமே இல்லை, அதனால ரிஜெக்ட் அப்படின்வாங்க. என்னது வழக்கு 250 பக்கம் இவ்வளோ மேட்ரு இருக்குது, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இது இல்லாட்டி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவாங்க. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் ரைடு வந்துடும்.
சார், ஆனால் நேற்று அவங்க பையன் போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்திருக்காரு.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
அடிக்கடி தானே சொல்லுவாங்க. காலில் விடுறது எப்படி தெரியுமா சொல்லுவார் கலைஞர் அந்த காலத்திலேயே, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னுவாரு. ஆனால் மேட்ரு என்ன, காலில் விழுந்து எதாவது காரியம் சாதிப்போம், அதுதான். அதனால் இருக்கிற வரையும் மிரட்டுவோம், மாட்டிக்கிட்டா காலில் விழுவோம்.
ஓகே.
இதுதான் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். உரிமைக்கு குரல் கொடுக்குறீங்களா? அங்கே போயிட்டு எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு இருக்கிறீங்க. எஸ்ஐஆர் வேலையை முடிச்சிட்டாங்க. கொடுத்துட்டீங்களா ஃபார்மு? நீங்கள் ஃபார்ம்
கொடுத்துட்டோம் சார்.
கொடுத்தாச்சு சார்.
கொடுத்துட்டீங்களா? எல்லாரும் ஃபார்ம் கொடுத்தாச்சு. இந்த 11ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ வரை வாக்காளர் பட்டியல் வெளியில் போகிறாங்க.
ஆமாம். ம்.
அதில் நீங்கள் அழகாக ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். உங்கள் எபிக் நம்பர் ஸ்டேட்டு போட்டு அமுக்குனீங்கன்னா உங்களுடைய லேட்டஸ்ட்டு இந்த நம்பர் சீரியல் நம்பர் மாறும்.
ஆமாம்.
நீங்கள் அதே தொகுதியில் இருக்கீங்கன்னா அதே வாக்குச்சாவடி எல்லாம் வந்துடும். இல்லை மாறி இருக்கீங்கன்னா அந்த இது போட்டு எல்லாம் வந்துடும்.
சார் உயிரோட இருக்கவங்கள இறந்துட்டாங்கன்னு இது பண்றாங்களே சார்.
எப்படி எப்படி சொல்லுங்கள்?
சார் அந்த என்டிகேல அந்த இந்துஜா அவங்களுடைய இதெல்லாம்.
இந்துஜா முஸ்லீம் ஜாலாம் விட்டுருங்க, நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள். இந்துஜாக்கு வீட்டில் போய் பிஎல்ஓ ஃபார்ம் கொடுத்துருப்பாரா இல்லையா?
ஆமா சார்.
இந்துஜா இங்கே வாங்க, நீங்கள் இந்துஜா தானே, முஸ்லீம் ஜா இல்லை? இல்லைங்க, நான் இந்துஜா தான். கார்டை கொடுங்க, ஸ்கேன் பண்ணியிருப்பார். இந்துஜா சீரியல் நம்பர் 917, டக்குன்னு தேடி 917, அவங்களுடைய ரெண்டு படியும், அதுலேயும் மேலே அவங்க ஃபோட்டோ, அவங்க அட்ரஸ்ஸு, வாக்குச்சாவடி, எபிக் நம்பர் எல்லாம் இருக்கும்.
டீட்டெயில்ஸ்.
ஃபோட்டோ புதுசாக வேணும்னா இந்துஜா நீங்கள் புது ஃபோட்டோ ஒட்டிங்க. இதே ஃபோட்டோ ஓகேன்னா ஃபோட்டோ ஒட்டாதீங்க, ஓகேவா? நாங்கள் ஃபார்ம் பிடிங்க, டக் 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 பிடி, நான் இதில் ஒரு கையெழுத்து போடுங்க, ஃபோன் நம்பர் எழுதுங்க. இதான் நடைமுறை, இப்படி தானே வாங்கினீங்க.
ஆமாம்
அப்போ இந்துஜா ஓட்டி இருக்கா? அப்புறம் எங்கே இறந்து போன பட்டியலாக வந்துச்சு?
சார். இங்கே கூட அம்ஜிக்கரையில் கூட போகிறாங்க சார் இஸ்லாமியர்கள்.
சார் அவங்க சொல்லியிருக்காங்களே சார். அவங்க வந்து ஆட்சியர்கிட்ட வந்து சண்டையிட்ட அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம்ல சார்.
அவர்கள் ஆட்சியிடம் சண்டை இட்டுட்டோம். நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. அப்போ ஃபார்மே கிடைக்கலன்னு சொல்லலாம். எனக்கு ஃபார்மே வரல, பிஎல்ஓ ஃபார்மே கொண்டு வந்து தரல அப்படின்னா கூட நீங்கள் இதில் போய் எடுத்துக்கலாம். சரி, இல்லைன்னா அந்த பிஎல்ஓட்டை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி, பிஎல்ஓ நீங்கள் தேட தேவையில்ல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அந்த ஃபார்ம் வாங்கினால சின்னதாக கீழே பிஎல்ஓ நம்பர் இருக்கும்.
மேலே நம்பர்.
ஃபோன் பண்ணி தம்பி இங்கே வா, நான்லாம் வர முடியாதுங்கன்னா அதுக்கு மேலே இருக்க அதிகாரி ஃபோன் பண்ணலாம். ஃபார்மே இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்கு ஃபார்மே இல்லை, அவன் ஓட்டை நீக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். கரெக்டா?
ம்.
இப்போ இவங்க ஓட்டை ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்தாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. அப்படி கொடுத்திருந்தா இவர்கள் பேர் இறந்தவர்கள் பட்டியலில் வரணும்னா எப்படி வரணும்னு இவங்க கண்டுபிடிச்சாங்க. எஸ்ஐஆர்ல ஃபார்ம் வரல எனக்கு, அப்போ ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்குற வேலையை பண்ணணும். இல்லை என் பேரே இல்லை அப்படின்னா நீங்கள் ஏன் கலெக்டர்கிட்ட போய் சண்டை போடுறீங்க? ஒரு லேப்டாப் எடுத்து வச்சு ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி அப்ளை பண்ணீங்கன்னா வந்துட போகுது.
தெரியுதா இவங்க வேலைலாம்? சரி, இறந்தவர்கள் பட்டியல்னு இவங்க பேர் வந்து நீங்க எப்படி தெரிஞ்சது? வரைவாளர் பட்டியலே இனிமேல் தான் வரப்போகுது. அப்போ அவங்க நான் கேட்குதுன்னா, இந்துஜா ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்களா இல்லையா? என்ன சொல்றாங்க?
சார் அவங்க பண்ணி கொடுத்தேன்னு தான் சார் சொல்றாங்க.
பண்ணி கொடுத்தாங்கல்ல, பண்ணி கொடுத்த ஃபார்மை வரைவாக்காளர் பட்டியல இன்னும் ஏறவே இல்லையே. இப்பதான் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்றி வரைவாக்காளர் பட்டியல் டிசம்பர் 16 வரும். அதுல இவங்க பேர் இல்லைன்னா பேர் நீக்கப்பட்டிருந்தா சண்டை போட முடியும். அது கூட சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி வந்துடலாம். அப்படி அது என்ன இறந்தவர் பேர்ல வந்திருக்கு?
சார் அவங்க மட்டும் இல்லை சார், இந்த அமிஞ்சிக்கரை பகுதியிலுமே இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இறந்தவர் பட்டியலில் வந்து இருக்கு.
அதுதாங்க எப்படிங்க இறந்தவர் பட்டியல் வருவாங்க?
ஆனால் செய்திகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு சார் அந்த மாதிரி.
அதுதான் எப்படின்னு நான் கேட்குறேன் உங்களுக்கு. நீங்க நம்மளால நான் சொல்றேன்ல, ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும்தான் அந்த கார்டை எடுத்து தேடுவோம்.
ம்
நடுவில் இந்த இஸ்லாமியர்கள் நீக்கிறது, முஸ்லீம் நீக்கிறது, இந்த வேலைலாம். இப்போ நாங்கள் வீடு மாறினோடனே அங்கே நீக்கிட்டாங்க எங்கள் பேரை டக்குன்னு. ஏன்னா நாங்கள் டிஎம்கே போடுறது இல்லைன்னு நீக்கிட்டாங்க. 3 பேருக்குமே ஓட்டு இல்லை. நான் இங்கே மாறின உடனே நான் என்ன பண்ணேன், ஆதார் மாற்றிட்டு அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு ஷிஃப்ட்டு போட்டு கிடச்சிச்சு, கார்டு இங்கே வந்துடுச்சு. என் பையனுக்கும் அதே மாதிரி எந்த கார்டை வச்சு என்னுடைய இதை வச்சு வாங்கிட்டோம், ஆதார் வச்சு வாங்கியாச்சு. 2 பேர் கார்டு. என் ஒய்ஃபுக்கு முத முத போட்ட சேப்பாக்கத்துலேருந்து ஒன்றும் மாறல, 2005 போட்டதுலேருந்து ஒன்றும் மாறல. அங்கே தான் போய் ஓட்டு போட்டு வராங்க. இந்த இது தடவையும் அங்கே தான் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க.
ம்
இந்த மாதிரி நம்ம ஓட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, போன எலெக்ஷனில் நீங்கள் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா உங்கள் ஃபார்ம் நீக்கப்பட்டிருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அந்த எபிக் நம்பர் இருக்கும். நீங்கள் அதை காமிச்சாலே உங்களுக்கு ஓட்டு இருக்கும். அப்படி எப்படி இறந்தவர்கள் பட்டியலில் வரும்? சரி, அப்படியே வந்தாலும் அதை தான் நேற்று கூட ஸ்டாலின் சொல்லியிருக்காருல, வீடு வீடாக செல்லுங்கள், ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாது. என்ன அர்த்தம்னா, இப்போவே நீங்கள் ஃபார்ம் 6 ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டை அணைச்சிருவாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை? இங்க என்ன பிரச்சனைக்காக எஸ்ஐஆர்னா, இறந்தவர்களையும் உயிரோட இருக்கிறாங்க. இந்த ஒரு ஜோக்கில் வந்து எங்கள் அக்காங்கிறாங்க, சார் என்னப்பா சண்டையாப்பா? இல்லை சார், செத்து போய் 8 வருஷம் ஆகுது, ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் ஓட்டு போட்டு போயிடுறாங்க சார் எனக்கு முன்னாடியே அப்படின்னு. அந்த மாதிரி இறந்தவர்கள், என் ஃப்ரெண்டுடைய பாட்டி இறந்து 11 வருஷம் ஆகுது. இப்போதான் ஃபார்ம் ஒன்று தராங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம். இல்லை அவங்க இறந்துட்டாங்கன்னு டெத்துன்னு போட்டு இது பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவோம், நீக்க மாட்டோம். இப்போ சாதாரணமாக நடக்கிற இதுலேயே நீக்க மாட்டாங்க, நீக்காமல் வச்சுக்குவாங்க. ஏய் பாட்டி இந்த வீட்டில் ரெடி பண்ண ஒரு பாட்டியை ஒரு ஓட்டு, இதுதான் கணக்கு. இப்போ அதில் கை வைக்க தான் அலறாங்க. எஸ் ஐயோ வாக்கு திருட்டு, வாக்கு திருட்டு, நீங்களே பேசுகிறாங்க, வாக்கு திருட விட மாட்டோம். என்ன வாக்கு திருட விட மாட்டோம்? 20 லட்சம் பேர் செத்து போன ஓட்டு இப்போ நீக்கிறாங்க. நாங்கள் வாக்கு திருட விட மாட்டோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. வாக்கு திருடுறீங்களா? செத்து போன 20 லட்சம் ஓட்டு அப்போ யாருக்கு போயிருக்கும்?
ரெண்டாவது ஷிஃப்டடு, இப்போ வந்து double entry, shift double entry. நான் எனக்கு சேப்பாக்கத்தில் ஓட்டு இருக்குது, இங்கேயும் ஓட்டு இருக்குது. நான் சேப்பாக்கம் ஃபார்மை கண்டுக்கவே இல்லை, நான் எப்போதுமே கண்டுக்கல. நீங்கள் தான் அங்கே ஓகே நீக்காமல் வச்சுருக்கீங்க. இப்போ அதை நீக்கியிருப்பாங்கல்ல, அப்போ ஒரு ஓட்டு போதா? இந்த மாதிரி தான் ஒரு 30 லட்சம். அதுக்கப்புறம் அது இதுன்னு டபுள் என்ட்ரி, போலி வாக்காளர்கள் ஆளே இருக்க மாட்டாங்களா? ஒரு வீட்டில் 50 ஓட்டுனார்ல, ஓட்சோர் ஓட்சோர்னார், அந்த மாதிரி ஓட்சோர்லாம் ஒரு குறிப்பிட்ட இது. அப்புறம் எதுக்குமே அதை விளங்காமல் சிலது இருக்கும் தெரியுமா? அது ஏன் போகிறதுனே தெரியாது. அதிகபட்சமாக டிக்கெட் வாங்க மாட்டோம், தேட்டருக்கு போவோம். மற்றபடி கார்டு போய் நம்ம இது பண்ணணும், ஆதார் வாங்கணும், இந்த மாதிரி எதையும் பற்றியுமே கவலைப்படாது. கட்டிங் கிடைக்குமா அது மட்டும் கவலைப்படும். அந்த மாதிரி டிக்கெட் ஒரு 5 லட்சம் ஓட்டு இல்லாமல் போயிடும். அதை கூட்டிட்டு சுற்றுவாங்க, பார்த்தீங்களா இதுக்கு தான் போராடினார் எங்கள் தலைவர், இவருக்கு தான். டேய் அவன் அவனுக்கே போராடல. அப்புறம் அவன் ஓட்டை வாங்கி எங்கே யாருக்கு போடுவேன், நமக்கு தான், ஏன்னா நமக்கு தானே போட்டுருந்தேன். சரி வா ஃபார்ம் ஃபில் பண்ணி பேட்டி விட்றா, என் ஓட்டை இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னா எழுதி விடு, வந்துட போகுது. இது ஒரு மேட்டரே கிடையாதுங்க. ஆனால் இது ஒரு பெரிய மேட்ரு மாதிரி காமிச்சிட்டு உரிமை கிரிமைன்னு பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீ உரிமைக்கு என்ன குரல் கொடுக்கணும்? மேகதாட்டு அணை கட்டுறாங்கல்ல, அதுக்கு நீ பார்லிமெண்ட்டை ஸ்தாபிக்க வைக்கணும். கரெக்டா? மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க, படகுகள் பறிமுதல் செய்யப்படுது, அதுக்கு தீர்வு காண்றா. எங்க இருக்கிற ரஷ்யா உக்ரைன் போருக்கு பேசுற, இங்க இருக்குது பேசு. கச்சத்தீவு மீன்பிடிய அந்த வலையை வளர்த்துறதுக்கு உரிமை கொடுத்துருந்தாங்கல்ல, இவங்க நீக்கினாங்கல்ல, அதை திருப்பி வாங்கி கொடு. கச்சத்தீவு கூட வாங்கி தர தேவையில்ல, அந்த உரிமையை வாங்கி கொடு. ரெண்டாவது, இந்த மாதிரி வர்றவங்களை எச்சரிக்கை இது பண்ண சொல்லு, இந்த படகுல பரிமாறலாம் பண்ணாத அப்படின்றதெல்லாம் வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு நீ சண்டை போடணும். அங்கே போய் பல்பு வாங்கிட்டு வராங்க. நேற்று கூட ஒரு பல்பு, பெரிய பல்பு கொடுத்தாரு. மேடம் கனிமொழி மேடம் நில்லுங்க அப்படின்ட்டு இவர் உட்காந்து, உங்க நீங்க இந்துல தானே இருக்கீங்க, இந்துலேயே தொழிற்சங்க தலைவர் தானே, உங்க இந்துல தான் போட்டிருக்காங்க பாருங்க எஸ்ஏஆர் பத்தின்னு. ஒரு சின்ன பையன், தெலுங்கு தேசம் கட்சி எம்பி, எப்ப பார்த்தாலும் சின்ன பசங்களை தான் பல்பு வாங்கிட்டு வராங்க அவங்க. இதுதான் நிலைமை. ஏன்னா உங்கள்கிட்ட தெளிவு இல்லைன்னா பல்பு தான் வாங்குவீங்க, தெளிவு இருக்கணும். அங்கே போய் என்ன பண்ணி ஐயோ திருப்பரங்குன்றம் ஐயோன்னாரு அவர் சபாநாயகர், இடைக்கால சபாநாயகர் ஒருத்தர், ஓம் பிர்லா அன்னைக்கு உட்கார்ல வேற ஒருத்தர்.
ம்.
இவங்க நோக்கம் என்னன்னா பேச அனுமதிக்க மாட்டாங்க, பெரிய சவுண்டை விட்டுட்டு வெளியில போய் சம்சா சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அவர் பார்த்தாரு, நீங்க டிஆர் பாலு, நீங்க வெரி சீனியர் மெம்பர், நீங்க பேசுங்க அப்படின்ட்டாரு. நான் பேச சொல்றேன், சரி பேசுறேன்ட்டு எதையோ வளர வச்சிட்டாப்புல. இது இவரை பத்தி, நீதிபதியை பத்தி பார்லிமெண்ட்ல ஆர்எஸ்எஸ் அதுன்னு வளரெல்லாம் முடிச்சோம்னா அப்புறம் இன்னும் என்ன பேச டைம் உண்டோ தாராளமா எடுத்துங்க, இன்னும் ஒரு நிமிஷம் கூட பேசுங்க அப்படின்ட்டாப்புல.
ம். ஆமா. அவை குறிப்பு.
என்னடா இது, சரி இன்னும் ஒரு நிமிஷம் தம் கட்டி பேசிட்டு அப்புறம் பார்த்தாங்கன்னா என்ன சொல்றீங்க, பேசிட்டீங்களா? பேசி முடிச்சிட்டேன். உங்க டிமாண்ட் என்ன? டிமாண்டா? என்னங்க புதுசாக கேட்குறீங்க? நாங்கள் எங்கள் டிமாண்டு சம்சா சாப்பிட்றது, சண்டை போட்டுட்டு சம்சா சாப்பிட்றது வெளியே போய். நீ என்ன பேச சொல்லிட்ட, சரி பேசிட்டேன், இப்போ டிமாண்ட் வேறு கேட்குற, நாங்கள் அதுக்கெல்லாம் ரெடியாகி வரலையே. அதான் நடந்ததாங்க.
ரொம்ப ஈஸியாக காலி பண்ணாப்புல. அதனால இவர்கள் எடுக்கிற கோரிக்கையெல்லாம் பார்த்தா மொக்க கோரிக்கை. நான் அதான் எல்லா பேட்டியிலையும் சொல்றது, இந்தியா கூட்டணியே ஒன்றிணைக்கிற ஒரு விஷயம் பார்லிமெண்ட்ல இருக்கு. அந்த விஷயம் என்ன விஷயம் கரெக்டாக சொல்லுங்க. ரெண்டு பேர்ல ஒரு ஆள். இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லோரையும் ஒரு விஷயம் ஒருங்கிணைக்குது
சார். பாராளுமன்றத்தில் அமளி செய்கிறது இல்லை சார்.
அதுக்கப்புறம் வேற என்ன எது ஒருங்கிணைக்குது அவங்க?
சார், முக்கிய பிரச்சனைகளை பேசாம இந்த மாதிரி வள வள கொல கொலன்னு பேசி பல்ப் வாங்குறது சார்.
கொஞ்சம் வந்துட்டீங்க. அப்புறம் வேற ஒரு முக்கியமான விஷயம் ஒருங்கிணைக்குது. அது வந்துச்சுன்னா உடனே எல்லாரும் ஒன்றாயிடுவாங்க பட்டுன்னு. தெரியலையா?
தெரியல சார்.
பார்லிமெண்ட் சம்சா உண்டா இல்லையா? வந்தவொடனே சண்டை. அது என்ன, நீங்க என்ன முக்கியமான பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் வெளியில வந்து சம்சா சாப்பிடுவோம். அப்புறம் இன்னைக்கு கட்லெட்டு போயிட்டு இரு, எஸ்ஐஆர் சண்டை போட்டு வந்துடுறேன், எஸ்ஐஆர் வேண்டும் வேண்டும் வேண்டும், எஸ்ஐஆர் வேணும். சபை 12 மணி வரை தள்ளி வைக்கப்படுது. வாடா சம்சா சாப்பிடலாம், கட்லெட்டா ரைட் போலாம் வா. இதான் நடக்குது. பார்லிமெண்ட்டுடைய முக்கியமான நேரங்களை இப்படிதான் பாழடிக்கிறீர்கள். தான் பிரச்சனை. இதை கேட்குற நம்ம ஊர் சின்ன சின்ன தலைவர் கூட வாய் மூடின்னு கம்முனுக்குறாங்க. கேட்கணும்.
ஓகே ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காண சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.